2005ஆம் ஆண்டு காந்தி அமைதி பரிசு யாருக்கு வழங்கப்பட்டது? பேராயர் டெஸ்மோண்ட் டூட்டு. முதலாவது காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டி எந்த நாட்டில் நடைபெற்றது? கனடா, 1930இல். இந்தியாவில் தங்கத்தாமரை விருது எந்த துறைக்கு வழங்கப்படுகிறது? திரைப்படத்துறை. புகழ்பெற்ற அண்ணாமலையார் ஆலயம் எங்குள்ளது? திருவண்ணாமலை. தமிழ்நாட்டில் பழமையான கல்லணை நீர்த்தேக்கம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? திருச்சி. சத்தீஸ்கர் மாநிலத்தின் தலைநகர் எது? ராய்ப்பூர். இந்தியாவில் முதல் பொக்ரைன் அணு ஆயுத சோதனை எந்த ஆண்டு நடைபெற்றது? 1974 மே 18, ராஜஸ்தான் பாலைவனத்தில். மால்குடி என்னும் கற்பனை கிராமத்தை பற்றி பல புதினங்களை எழுதிய இந்திய எழுத்தாளர் யார்? R.K. Narayanan. இந்தியாவில் உள்ள தொழில்களிலேயே மிக பழமையான தொழில் எது? பருத்தி நெசவு தொழில். உலக இயற்பியல் ஆண்டு என்று முதல் கொண்டாடப்படுகிறது? உலக இயற்பியல் ஆண்டு என்று முதல் கொண்டாடப்படுகிறது 2005ஆம் ஆண்டு. இந்தியாவில் எந்த ஆண்டு தேசிய விவசாய கிராமப்புற வளர்ச்சி வங்கி தொடங்கப்பட்டது? 1982. உலக நாடுகளின் பரப்பளவில் இந்தியா எத்தனையாவது இடம் பிடித்துள்ளது? ஏழாவது இடம். இந்தியாவில் எந்த பிரதமரின் ஆட்சி காலத்தில் அதிக தடவை மாநில அரசுகள் கலைக்கப்பட்டது? இந்திரா காந்தி. அமெரிக்கா நாட்டின் 37 அதிபர் யார்? அமெரிக்கா நாட்டின் 37வது அதிபர் யார்? திரு சு வின்சன். எந்த நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் டயட் என்றழைக்கப்படுகிறது? ஜப்பான். இந்தியாவில் தேர்தல் தொடர்பான பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் ஆணையத்தின் பெயர் என்ன? தேர்தல் ஆணையம். மாமன்னர் அசோகருக்கு முன் ஆட்சி செய்த மௌரிய மன்னர் யார்? பிந்துசாரர். கங்கை கொண்ட சோழபுரத்தை உருவாக்கிய மன்னர் யார்? ராஜேந்திர சோழன். கனிஷ்கர் வெளியிட்ட நாணயங்களில் பொறிக்கப்பட்ட மொழி எது? கிரேக்க மொழி. 1857ஆம் ஆண்டு சிப்பாய் கலகத்தில் பங்கேற்ற முகலாய அரசர் யார்? இரண்டாம் பகதூர் ஷா. கௌதம புத்தர் முதன் முதலில் போதித்த இடம் எது? சாரநாத். தமிழகத்தில் இஸ்லாமிய கட்சி எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? கிபி 1142. சுபாஷ் சந்திரபோஸ் எங்கு பிறந்தார்? கட்டாக்.
ரிக்வேத நாகரிகத்தின் முக்கிய கூறு எது? இயற்கை வழிபாடு. விதவை மறுமணத்திற்காக அரும்பாடுபட்ட இந்திய தலைவர் யார்? ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், 1855. சிந்து சமவெளி மக்கள் மிக முக்கியத்துவம் அளித்த தெய்வம் எது? அன்னை தாய் தெய்வ வழிபாடு. பூம்புகார் எந்த அரசின் துறைமுகப்பட்டினம் ஆகும்? சோழ அரசு. சோமநாதபுரம் கோயிலை கட்டியவர் யார்? தண்டநாயக சோமன், நரசிம்ம மன்னரின் தளபதி. ஆரியர்கள் தென்னிந்தியாவிற்கு வந்தபோது எந்த கடவுளை வழிபட்டார்கள்? முருகன். ஆங்கிலேயருடன் ஸ்ரீரங்கப்பட்டண உடன்படிக்கை செய்து கொண்ட புகழ்பெற்ற மன்னர் யார்? திப்பு சுல்தான், 1702 முதல் 1709 வரை. திராவிடர் கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? ஈ. வே. ராமசாமி. பெரியார் என்ற பெயர். 1944இல் சேலத்தில் திராவிடர் கழகத்தை தோற்றுவித்தார். சுதேசி கப்பல் நிறுவனத்தை தோற்றுவித்தவர் யார்? வ. உ. சிதம்பரனார். உலகின் மிகப்பெரிய ஆற்று தீவன மஜிலி எங்கு அமைந்துள்ளது? அஸ்ஸாம். தமிழ்நாட்டில் பாரதியார் ஆசிரியராக பணிபுரிந்த ஊர் எது? மதுரை மாவட்டத்தில் சேதுபதி மேல்நிலைப்பள்ளி. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தலைநகர் எது? ராஞ்சி. ஜிம்பாப்வே நாட்டின் தலைநகர் எது? கராரே. சாரஸ்புரி என்று அழைக்கப்பட்டது. இணையதளத்தின் மிக பிரபலமான பயன்பாடு எது? மின்னஞ்சல். ரிக் வேதத்திற்கு அடுத்ததாக இரண்டாவது நிலையில் இருக்கும் வேதம் எது? சாம வேதம். பிற்கால சோழ வம்சத்தை நிறுவிய முதல் மன்னர் யார்? விஜயாலய சோழன். இந்தியாவில் காகித உற்பத்திக்கு புகழ்பெற்ற ஊர் எது? சாப்பூர், மேற்கு வங்காளம் மாநிலம். ஜப்பானில் எந்த உற்பத்தி பொருள் மிக அதிக அளவில் முக்கிய ஏற்றுமதியாக விளங்குகிறது? வாகனங்கள். உலகின் மூன்றாவது மிகப்பெரிய கண்டம் எது? வட அமெரிக்கா. இந்தியாவில் தனிநபர் வருமானம் மிக அதிகமாக உள்ள மாநிலம் எது? பஞ்சாப். ஒரு ஆறு தோன்றுவதற்கு ஏதுவான நிலப்பரப்பின் பெயர் என்ன? நீர்க்குறிப்பு மண்டலம். வால்கா முதல் கங்கை வரை என்ற நூலை எழுதியவர் யார்? ராகுல் சாங்கிருத்யாயன். செய்வன திருந்தச் செய் என்ற சொற்றொடர் எங்கு இடம்பெறுகிறது? ஆத்திச்சூடி. பாகிஸ்தானின் தலைநகர் எது? இஸ்லாமாபாத். கூகுள் என்றால் என்ன?